நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம்னா, கோயம்புத்தூர்ல வந்து மருதமலை கோயில் இருக்குல்ல, ஸோ அங்கே வந்து முருகனை பார்த்துட்டு வணங்கிட்டு போகலான்னு தான் வந்தோம். யோ, நம்ம வீடு இதுல எங்க இருக்கு?
அங்க இருக்கு பாருங்க மேம். இந்த ரெண்டு பில்டிங் தெரியுதுல,
எங்க? யோ, இங்க இருக்கிறது எல்லாமே பில்டிங்கா தான் ஏன் தெரியுது.
இருக்குல்லே பெரிய பில்டிங் அங்க இருக்குல்ல லாஸ்ட்ல.
ஆ தெரியல. ஓ, இந்த கண்ணாடியில ஜூம்ல தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டா?
இதான் வேணா போட்டு பாருங்க,
வேணாம் வேணாம் வேணாம்.
இந்தா.
எனக்கு போட்டா நல்லா இருக்காது ஜி.
தெரியும், அப்படி ஓரமா வை.
எனக்கு தெரிஞ்சு உனக்கு ஜூம்ல தெரியுதா பக்கத்துல?
கிளியரா தெரியுதுல்ல மேம்?
இல்ல இல்ல, உனக்கு வந்து ஜூம்ல தெரியுதான்னு கேக்குறேன். எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லாங்கா இருக்கு, உனக்கு பக்கத்துல தெரியுதா?
ஆமா, கிட்ட தெரியும், லைட்டா கிளியரா தெரியும்.
டாக்டர் அப்படி செஞ்சிருக்காங்க போல மாப்பிள்ள, கண்ணாடி அப்படி செஞ்சு இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பக்கத்துல கொண்டு போய் காட்டுதுன்னு.
ஆமா,
வரவல்ல அவனை கொன்றுப்ப நீ பைக்ல அடுக்கு வச்சு விட்டு திருப்பிட்டு போறேன்.
ரோட்ல வந்து ஆக்சிடென்ட் செத்துற போறான்.
இது எல்லா இந்து கோயில் ஃபேமஸான கோயில்லாம் ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க, இந்த சமயத்துக்காரங்க இன்னார் தான் போகணும் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் அப்படி இல்லாம எல்லாரும் போகலாம், எல்லாருக்கும் சமம் அப்படின்னு தான் நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ ஆனால் யாரும் அப்படி பார்க்கறது இல்லை. மெயினாக கோயம்புத்தூர்ல அந்த மாதிரிலாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த ரூல்ஸ் எல்லாம் இல்லாம இருந்துச்சுன்னா செம்மையா இருக்கும். ஏண்டா
சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார், அழுவல சார், அழுவல சார்.
இல்ல கண்ணு கலங்குது. இல்ல வந்துடுச்சு.
எப்பவுமே நாம தான்.
ஆமாதான் ஆமாதான், மருதமலை வந்தாச்சுதான்.
கேக்குதா கேக்குதா
ஆமாதான்.
கேக்குதா? ஆனா அவனை மறக்கவே முடியாதுடா எவனாலையுமே. அந்த அப்படியே என்கிட்ட வேற தெரியாம சொல்லிட்டான்டா, நல்லா எடுக்கிறான், அவன் திரும்பி திரும்பி எடுப்பான்டா.
ஆஹ் ஏண்டா கேக்குதாடா? கேக்குதா இல்லையா உனக்கு?
நாலாவதா நீ வருவ பாரு.
ஏ இங்க
ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில இருந்து வந்ததுக்கு அப்புறம் கோயிலுக்கு கூட்டு வந்திருக்கான் என் நண்பன்.
மூஞ்சி என்ன பயங்கர ஆவா சார் இது.
கோயிலுக்கு தான்டா கூட்டு போவோம் ஃபர்ஸ்ட்.
கோயிலுக்கெல்லாம் கூட பப்புக்கு தான் கூட்டு போவான்.
பப்புக்கா? இது வரைக்கும் பப்பு கூட்டு போனதே இல்லையாடா யாரும் என்ன? நீ நல்ல பையனா?
ஆமா, போட்டு விட்டுறாதீங்கடா டேய்.
நான் போட்டுருவேன்.
கண்ணை மூடிட்டீங்க.
ஏய் விகாஸ், தெரியக்கூடாதாடா நாங்க?
ஏ நாங்க தெரியும்டா, ஓகேடா.
ஆ
என்னது
நீ போட்டிருக்கீங்களடா கழுத்துல?
நான் போட்டுக்கிறதா? பாருங்க, அதேதான் முந்நூறு ரூபா.
அதேதான் ரேம்ப்ரோ தான் அது மேனுஃபேக்சரிங்க.
கேமராமேன் தெரியாம
முருகையா வேலுமின் குலம் காக்கும் வேலையா ஐயா ஐயா.
ஒரே ஒரு பாட்டு தான், மேல போற வரைக்கும் பாடிட்டே இருக்க வேண்டியதா.
வீட்டுல கிளம்புறதுல இருந்து
ஐயா
நாங்க வந்து புதுசா ஒரு யூடியூப் சேனல் ஓபன் பண்ணியிருக்கோம்.
ஏ செத்த பேல வணக்கம்.
அப்புறம் பேசுறடி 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 பேசுற அப்படிங்குவாங்கல்ல.
விநாயகர் இங்க இருக்காரு.
நம்மளுக்கு தான் ஸ்பான்சர்
இப்போ வந்து நாங்க வந்து மேல வந்துட்டோம்.
இந்த வீடியோக்கு வந்து யார் ஸ்பான்சர்னு வந்து பாத்தீங்கன்னா Vikas Crazy two point
விகாஸ்.
Vikas.
ஒரு.
இப்போ வந்து நம்ம எங்க போறோம்னா அந்த பாம்பாட்டி சித்தர் அவர் இருந்த இடத்துக்கு வந்து போறோம்.
ஏன் சொல்லும் போது மாதிரி வால்யூம் கம்மியா சொல்றாரு.
பாம்பாட்டி சித்தர் நிறைய பேருக்கு கூச்சமா இருக்கு. எனக்கு மெயினா இன்னொரு டவுட் என்னன்னா, இங்க மருதமலைக்கு வர்ற கப்புள்ஸ் எல்லாருமே பிரிஞ்சிருவாங்க, அதனால கப்புள்ஸா போகாதீங்க, இந்த லவ் பண்றவங்க இவங்கெல்லாம் போகாதீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா?
காலையில நாயர்கல்ல மசால் வடை சாப்பிட்டேன், பருப்பு வேவல, நூல் நூலா வந்துருச்சு.
இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கப்பா, தெரிஞ்சுக்கலாம்.
இந்நேரம் சொல்லுவானே, நானா கை நடுங்குதுன்னா அதனால ஒரு டீ ஒண்ணு சொல் அப்படியே அண்டை கொடுத்துட்டு நின்னுட்டு இருக்கேன். அப்படி இப்படிதான் நின்னுட்டு இருக்கான் அவன் அண்டை கொடுத்துட்டு.
ம் ஆமா
வருவீங்களா இப்ப?
நான் சின்ன பையனா இருக்கும்போது வந்துட்டு இருந்தது மேம்.
அதுல வந்துட்டு இருப்பீங்களா மேல இருந்து?
வரலாம், இங்க இருந்தே தெரியும் நல்லா தண்ணி வரும்.
ஓகே ஓகே, கோயம்புத்தூர் போயிடலாம் அப்படியே ஏறி இருந்தீங்கன்னா.
இதான் மேம் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் தான். கட் ஆயிருச்சு.
பாத்தீங்களா, இதுதான்.
கையும் நடுங்குது, ரேகையும் இல்ல.
நான் என்ன பண்றது? ஏ தரணி அது, டே தாரணி அது, டே ஆ நீ வாசிக்கிற படிக்க
ஆத்திரையா? நான் தாரணி தான்.
தாரணி அது.
தெரியாத
இங்கிலீஷ் கடவுளே வந்தாலும் இதை தமிழை நடத்த முடியாது.
அது டிஏஆர் வரும்.
தாரணின்னு என்ன ஸ்பெல் வரும்?
என்ன லைன் போக மாட்டேங்குது?
ஹலோ
ஆ ஹலோ ஹலோ, புது மாப்பிள்ளை இருக்காரா? ஹலோ
ஹலோ சொல்லுதாங்க.
தங்கம், எங்க தங்கம் இருக்கீங்க?
நான் வந்துட்டு இருக்கேன் தாங்க.
எப்ப தங்கம்? காலையில நீங்க எட்டு மணில இருந்து இங்க வந்துட்டு இருக்கீங்களா தங்கம் மருதமலைக்கு?
ஆமா மச்சான், போய் சுத்தி சுத்தி எங்க நான் ஒ- ஒருத்தர விட்டு வந்தோம் மச்சான். இப்பதான் விட்டு வீட்டுக்கே வரேன் நானு. ஓகே, வீட்டுக்கு வந்துறியா மச்சான்? அப்படியே வீட்டுல இருந்து போயிடலாம் வா.
டேய் நாங்க மருதமலை கோயில்ல தான்டா இருக்கோம்.
ஏக்காம இருக்க மாட்டேன்.
டீச்சரு
எனக்கு கரெக்டா தெரியல மேம். ஆனா இவர் வந்து இவர் தான் இந்த மருதமலைக்கு, அதாவது முருகர் இருக்காருன்னு இவர் தான் கண்டு கண்டுபிடிச்சார்.
இவருதான், இவர் மட்டும்தான்.
இவர் தான் இவர் தான் சின்ன சின்னதா கட்டி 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 இவ்வளவு பெருசு மலை இல்லை இந்த கோயில் இவர்னாலதான் வந்தது.
இவர் போய் மலையவே கட்டிட்டாரு, கோயில் கட்டி இருக்காப்புல. ஆஹ் சித்தரை பத்தி ஏதோ போட்டிருக்காங்க. ஏன் மைக் மாட்டிக்கோ. இன்னும் இன்னொரு ஸ்பெஷல்னா, தமிழ் பேசுறவங்களோட மத்த மொழி பேசுறவங்க வர்றதும் அதிகமா தான் இருக்கு. பாத்து ஹிந்திக்காரங்களே எத்தனை பேர் போயிட்டு இருக்காங்க சாமியை கும்பிட. ஆனா ரீசெண்ட் டைம்ல முருகனுக்கு தனி ஃபேன்ஸ்.
ஒரு காரணம் விஜய் சித்து மேம்.
விஜய் சித்து இங்க ஒரு இது ஒரிஜினல் தங்கமாலாம் இருக்கு.
ஆ இங்க
அது இருந்தா என்ன உரிச்சு எடுத்துட்டு போயிருவாங்க நம்ம ஆளு எல்லாம்.
அதாவது இவன் வந்து புறா பிடிக்கிறது, பன்னி பிடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறனால எங்க வந்தாலும் இந்த புறாவை பார்த்தா ஒரு வீடியோ வேண்டாம்.
அப்புறம் மாதிரி எடுத்துட்டு அவன் வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அவன் சாப்பிடுவான் ரெண்டையும்.
கோயில்ல கிடைக்கிற பிரசாத்தோட டேஸ்ட் தனி தான் தெரியுமா?
கோயில்ல உண்டை கட்டி வாங்கி சாப்பிடுற கூட்டம் தானே நீங்க.
உண்டை கட்டி திருடி தின்னுண்டா வந்தாலும் இந்த மாங்காவை பார்த்தா மட்டும் ஏன் இந்த வாய் வந்து பல பல பலன்னு ஆடுதுன்னு தெரியல, அவ்வளோ இதாக இருக்கும்.
ரெண்டு கையில கொடுத்துட்டு நான் எப்படி சாப்பிட்றேன்?
பட் ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வந்து ரேட்டு கம்மி தான் எனக்கு தெரிஞ்ச. இதெல்லாம் ஐம்பது ரூபா விற்பாங்க, இவங்க இருபது ரூபா தான் விற்கிறாங்க.
இல்ல மேம். ஆமா மேம், யூஎஸ்ல ஐம்பது.
பரவாயில்ல, நல்லா இருக்குல்ல?
உங்களுக்கும் பிடிக்குமா?
எனக்கும் பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும்.
ம் ம் அப்புறம் பாத்ரூம்ல உட்காந்தா ரெட் லைட்டு தான்.
பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
நரம்பு தளர்ச்சியா இருக்கும், நியூரோபின் மாத்திரை வாங்கி போடு.
ஆ இப்பவே வந்துருச்சு.
நான் கொடுக்குறேன்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். பிளஸ் வந்து மாங்காய் உசு உசுன்னு சாப்பிட்டு இருக்கான்.
இது ஒன்றும் பாசமாடே.
நாளைக்கு வந்து நம்ம வீட்டு பக்கத்துல வாட்டர் சப்ளை ஒன்று இருக்கு, இறக்கிடலாம். வீட்டில் தண்ணி பத்தலைன்னா கண்டிப்பாக உனக்கு வந்து வாட்டர் சப்ளை ஐநூறுரூவா
ஏன்னா நான் பட்ட அந்த எல்லாமே இவனுங்களும் படணும்ல. எங்க போனாலும் இவனுக்கு மட்டும் யாராவது ஒருத்தர் தெரிஞ்சு வச்சிருப்பான்.
தெரிஞ்சு வச்சிருப்பான். இப்போ போயிட்டு பேர் என்னன்னு மறந்துட்டாரு அவரு. இந்த அசிங்கம் அவனுக்கு தெரியல.
எல்லா எல்லா கேங்லயும் இப்படி ஒருத்தர் இருப்பான், எல்லாத்தையும் தெரிஞ்சு. அந்த மாதிரிதான் அவன் ஒருத்தன்.
அதுக்கு வாங்கினா நல்லா இருக்கீங்களா, நான் இருக்கீங்களா அப்படின்னு. தம்பி யாரும் தெரியலப்பா அப்படின்ட்டாரு அவரு.
தெரிஞ்ச பையனா அந்த பையன்?
யாரு தெரியலன்னு சொன்னாரு அவரு, பேர் மறந்துட்டாரு தானே.
நான் கல்யாணம் கல்யாணம் விகாஸ் அவன் நம்பர் வச்சிருக்கிறான். என்னன்னா நான் அவன் ஒய்ஃபான்னு கேட்டேன். கடைசியில அது அக்காவாம்மா குழந்தையோட
யாரை பார்த்தாலும் அதே.
கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்
அவர் சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைண்ணா.
எங்க எல்லாத்தையும் கல்யாணம் பண்ற நீ அட வானவில் முள்ளு வந்து டேமரோ காலில் வந்து குத்திருச்சு.
பாத்தியா வானவில் பை சிவன் தான் நடிச்சு.
ஏய்
ஆணிக்கால் ஒரு வயசான கால் மாதிரி இருக்கு.
ஏய் வலிக்குதுடா.
பொண்ணா பொண்ணா எடுத்துட்டு இருக்கேன். கண்ணாடி சில்லு வேற.
இங்க இருடா. இடம் வந்து கொஞ்சம் ஒரு மெமரி ஃபுல்லான இடம். ஏன்னா இது இங்க வந்து ஒரு ஆல்பம் சாங் வந்து நான் வந்து எடுத்து இங்கதான் நானும் ஒரு பொண்ணும் உட்காந்து அந்த ஒரு ஹீரோயின் மாதிரி. ஸோ அவங்க ஒரு ஆல்பம் சாங் வந்து எடுத்தாங்க, என்ன விலைன்னு சொல்லி அந்த சாங். ஸோ அது இங்கே இந்த லொக்கேஷன்ல தான் நாங்கள் எடுத்தோம். ஸோ அதனால இது கொஞ்சம் மெமரி ஃபுல்லான இடம். அப்புறம் என்னடா ஓகே எப்படியோ கோயம்புத்தூர் வந்ததுக்கு ஒரு உருப்படியான ஒரு விஷயமா,
அதுக்குதான் வந்து காலேஜ்ல வந்து பெரிய பேனர் அடிச்சாங்க பசங்க.
ஆமா பெரிய பேனர்லாம் அடிச்சு அது வந்து அப்போ ஒரு பெரிய செலிப்ரேஷன் மாதிரிலாம் பண்ணோம்.
நல்ல
அது வந்து ஒரு நல்ல ஒரு மூமெண்ட். அப்புறம் உருப்படியான ஒரு விஷயம் என்னடான்னா, இப்போ வந்து மருதமலை கோயிலுக்கு வந்துட்டு ஏதாவது நல்ல புத்தியை கொடுப்பா அப்படின்னு வேண்டிட்டு வந்தாச்சு. ஓகே, அடுத்த வீடியோ என்னன்னு பார்ப்போம். பாய்.
பாய்.
நான் எப்படி எடுத்துட்டு இருக்கேன் பாருங்க, பார்த்தீங்கன்னா ஷோல்டர்ல வச்சு எடுத்துட்டு இருக்கிறேன் பாருங்க. நான் அப்படியே என்ன ஆ.